நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
என்னடி சோமி, பிரதீப் அண்ணாவுக்கு சோனி பர்த்டே தெரியாதுன்னு சொன்னேன், இங்கே வந்து நிற்கிறாங்க.
என்னடி சொல்கிற, அவங்க இங்கே வந்திருக்காங்களா?
ஆமாண்டி, அங்கே பாரு.
டேய் பொசுக்குன்னு திரும்பி பார்த்துறாத, அங்கே ரெண்டு பொண்ணுங்க நின்று நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளை யாரா பார்க்கறது? டேய் நான் என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சௌமி? என்னது சௌமியா? அப்போ அந்த பொண்ணை உனக்கு முன்னாடியே தெரியுமா? ம் தெரியும்டா. இவ்வளோ நேரம் நான் உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேனே, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு, அது அந்த பொண்ணு தான். டேய் ரெண்டு பொண்ணுங்க நிற்கிறாங்கடா, இதில் யாரு? அந்த ரோஸ் சுடிதார் தான் மச்சான் என் ஆளு. டேய் போதும், வலியுது, தொடச்சிக்க. டேய் மச்சான் நீ இங்கே நில்லு, நான் போய் என் ஆள்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன். என்னது போய் பேச போறியா? டேய் நான் உயிரோட இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? என் மாமா பற்றி ஒன்றும் தெரியாது, என்னைய கொன்னே போடுவார். டேய் மச்சான் ஏன் இப்போ இப்படி பயப்படுற? நான் போயிட்டு ரெண்டே வார்த்தை நறுக்குன்னு பேசிட்டு வந்துடுறேன், ஓகேவா? டேய் வேணாண்டா ப்ளீஸ்டா. நீ இரு மச்சான், நான் போய் பேசிட்டு வரேன். இவன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா சீக்கிரமே நமக்கு சமாதி கட்டிடுவான் போல இருக்கு. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், இவனை கூப்பிடாமலே வந்திருக்கலாம். ஹாய் கார்த்திகா, எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேண்ணா.
நான் உங்களை ஈவினிங் 4 மணிக்கு தானே வர சொன்னேன், நீங்கள் ஏன் சீக்கிரமே வந்தீங்க?
ஏய் சோமி, ஏன்டி இப்போ இப்படி பயப்படுற?
சரிடி சோமி, நான் மெதுவாக போயிட்டுருக்கேன், நீ பேசிட்டு வா.
ஏய் இல்லடி, நானும் உன் கூடவே வரேன், யாராவது பார்த்துட்டாங்கன்னா.
ஏய் அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, நீ சீக்கிரம் பேசிட்டு வா. சரிண்ணா, நான் போயிட்டே இருக்கேன், நீங்கள் பேசிட்டு வாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா தங்கச்சி.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்ணா, நீங்கள் பேசிட்டு வாங்க.
ஏய் ஏன்டி என்னாச்சு, எதுக்கு இப்போ மூஞ்சி தொங்க போடுற?
இல்லைங்க, நான் உங்களை ஈவினிங் தானே வர சொன்னேன், நீங்கள் ஏன் இவ்வளோ சீக்கிரம் வந்தீங்க?
ஏய் கொஞ்சம் என்னை பாரேன்.
ஐயோ நீங்கள் கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க, எதுக்கு சீக்கிரமாக வந்தீங்க?
அட என்னை பாருன்னு சொல்கிறேன். ஏய் நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனாடி. ஈவினிங் 4 மணிக்கு தாண்டி வரலான்னு இருந்தேன். நான் பசங்களோட வெளியில் போகலான்னு வந்தேன். அவங்க இந்த ஊருக்கு வந்துட்டாங்க, எனக்கே இப்போ தான் தெரியும்.
எங்கள் ஊர்லலாம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
இல்லடி, அவங்க வேறு ஊர் பசங்க தான். அவங்க தாய் மாமா வீடு இங்கே இருக்கான், அவங்க வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷனா அவங்கள கூப்பிட்டுருந்தாங்களாம். அதனால பசங்க என்னையும் கூப்பிட்டாங்க, நானும் வந்தேன்.
ஓ அப்படியா?
அப்போ என் மேலே இன்னும் உனக்கு கோவம் போகலையா?
இல்லைங்க, உங்கள் மேலெல்லாம் எனக்கு ஒன்றும் கோவம் இல்லை.
இல்லையே, உன் மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே. சரி நான் கிளம்புறேன்.
ஐயோ இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, போகாதீங்க.
எப்போவுமே சிரிச்ச முகமா இருடி, அப்போ தான் அழகாக இருக்க.
ஆஹா ஆரம்பிச்சிட்டிங்களா? இது எங்கள் ஊர், நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காதீங்க. போங்க போங்க, முதல்ல ஃபங்க்ஷன் எங்கேயோ அங்கே போங்க.
அப்போ நான் போகட்டா?
இல்லை வேண்டாம், வாங்க, உங்கள் அத்தைகிட்ட சொல்லி ஒரு காஃபி போட்டு தர சொல்கிறேன், குடிச்சிட்டு போகலாம்.
ஓ அப்படியா, என் அத்தை கையால் காஃபியா? நான் ரெடி தான்.
ஐயோ போங்க, யாராவது பார்த்துட போகிறாங்க.
சரி சரி, அப்போ ஈவினிங் பார்க்கலாம், ஓகேவா?
என்னது, மறுபடியும் ஈவினிங் வரீங்களா?
ஆமாண்டி, இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கேன், தெரியாமல் உன்னை பார்த்தேன். அதுக்காகலாம் ஈவினிங் வராமலாம் இருக்க முடியாது. கண்டிப்பாக ஈவினிங் வருவேன், நீயும் வர்ற, ஓகே?
<laughs> சரி சரி.
Hello sister.
ம், சொல்லுங்கள் பிரதர்.
உங்கள் ஃப்ரெண்டும் என் ஃப்ரெண்டும் பேசுகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் எப்போவும்?
ஏன் பிரதர் அப்படி கேட்குறீங்க? அவங்க விட்டால் நாள் பூராவும் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க.
போச்சு, இந்த ஊர்லேயே எனக்கு சமாதி கன்ஃபார்ம்.
டேய் மச்சான், யார் இந்த பொண்ணு? நீ அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கா? என்னடா நீ ஒரு பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, அவ ஒரு பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, என்ன நடக்குதுங்க?
டேய் மச்சான், தப்பாக பேசுவாரா? இந்த பொண்ணு எனக்கு சிஸ்டர் மாதிரிடா.
எனது உனக்கு சிஸ்டரா?
ஆமாண்டா, எனக்கு தங்கச்சி தான். வேணா நீ போய் கட்டிக்கிறியா?
ஏன் மச்சான், நீயே சொல்லும் போது கட்டிக்காம இருப்பேனா? கண்டிப்பா கட்டிக்கிறேன்டா. உன் தங்கச்சி நான் கட்டாம வேற யார் கட்டுறது?
டேய், நீயும் ஏன்டா என்னை படுத்துற? ஆல்ரெடி செம்ம கடுப்பில் இருக்கேன், நீ வேற எரிச்சலை கிளப்பாத.
சரி ஓகே, சீரியஸா கேட்குறேன், என்னாச்சு?
நீ தானடா சொல்லிட்டு போன, இங்கனே வெயிட் பண்ணுங்கடா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனேன்ல.
ஆமாடா, வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, பஞ்சர் கடையில் விடலான்னு நான் தான் போனேன். உங்களை இங்கே தான் நிற்க சொல்லிட்டு போனேன். ஏன் இப்போ அதுக்கு என்ன?
அந்தா அங்கே ஒரு பொண்ணோட பேசிக்கிட்டு இருக்கான்ல, அந்த பொண்ணை தான்டா பிரதீப் லவ் பண்ணுறானா.
என்னடா மச்சான் சொல்ற, பிரதீப் லவ் பண்றானா?
ஆமாடா மச்சான், எனக்கே ஷாக்காக தான் இருக்குது. இவனும் சிவாவும் ஒன்றா சேர்ந்து சுற்றும் போதே நான் நினச்சேன்டா ஏதோ பண்ணுறாங்கன்னு. இப்போ தான் தெரியுது, இந்த பொண்ணை பார்க்க தான்டா ரெண்டு பேரும் ஒன்றா போயிருக்காங்க.
சரிடா, அவன் லவ் பண்றதுனால என்ன, பண்ணிட்டு போறான் விடு.
டேய், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா, நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்?
நீ எதுக்குடா பயப்படுற? அவனுக்கு பிடிச்ச பொண்ணு அவன் லவ் பண்றான், இதனால நம்ம வீட்டில் நம்மள என்ன சொல்ல போறாங்க?
டேய், அவன் நம்ம ஃப்ரெண்டுடா. அதுவும் இல்லாமல் அவன் லவ் பண்ணுற பொண்ணு மாமா ஊர். அப்புறம் மாமா என்ன சொல்வார்? அதை யோசிச்சியா நீ?
டேய், சித்தப்பா என்னடா சொல்லிட போறாரு? எது சொன்னாலும் நான் பாத்துக்கிறேன், நீ ஏன் பயப்படுற? நான் சமாளிச்சுக்கிறேன் அவரை, விடு.
நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போகிறதில்ல. என்னமோ பண்ணி தொலை, என்னை ஆள விடுங்க.
இப்போ இவன் எதுக்கு என்கிட்ட இப்படி கோச்சிக்கிட்டு போறான்? இந்த பொண்ணு யாரு? அவங்க ரெண்டு பேரும் பேசுறதை இப்படி ஒத்து கிடந்து பார்த்துக்கிட்டு இருக்கா? ஓய், இந்தம்மா பொண்ணு ஒன்னதான்.
ம், என்னை கூப்பிட்டீங்களா?
ஆமா, இங்க கொஞ்சம் வா. ஆமா, நீ யாரு? அவங்க பேசுறதை ஏன் நீ இப்படி பார்த்துட்டு இருக்க?
ம், அவள் என் ஃப்ரெண்டு. அவளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவள் பேசுகிறது ஒன்றும் நான் ஒட்டு கேட்கல.
ஐயோ, கோவத்தை பாடுறா. ஓகே ஓகே, நான் வேற எதுவும் கேட்கலமா. என்ன அங்க பார்த்துட்டு இருக்கேன்னு தான் கேட்டேன்.
ம்.
என்ன இவ இப்படி கோவப்படுறா? பார்க்க அழகா இருக்கா, ஆனா வாய் மட்டும் கொஞ்சம் ஓவரா பேசுறா. ஓய், உன் பேர் என்ன?
இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போகலாம்.
ஏய், நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? ஆனா ஏன் இப்படி மூஞ்சி வச்சிட்டு இருக்க?
எப்படி வச்சுக்கிட்டு இருக்காங்க? என் மூஞ்சே இப்படி தான்.
நான் உன்னை கூப்பிடும்போது என்னை திரும்பி பார்த்த பத்தியா? எவ்வளோ அழகா தெரியுமா திரும்பி பார்த்த. ஆனா ஏன் இப்போ இப்படி மூஞ்சி வச்சிட்டு இருக்க?
இது என் மூஞ்சி, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வச்சுப்பேன். உங்கள் இஷ்டத்துக்குலாம் நான் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது.
இப்போ நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற? நான் அப்படி கேட்டதுனால தானே கோவப்படுற. சரி, தெரியாம கேட்டேன், சாரி, ஓகேவா?
ம்.
பாரா, அங்கிட்டு திரும்பினா நான் அங்கிட்டு வருவேன்.
ஐயோ, இப்போ எதுக்கு என் பக்கத்தில் வந்து நிற்கிறீங்க? அதான் சாரி சொல்லிட்டீங்களா, போங்க.
இல்லை, நீ சிரிச்சாதான் நான் இந்த இடத்த விட்டு போவேன்.
ஐயோ தள்ளி போங்க, யாராவது பார்த்தாங்கன்னா தப்பாக நினைக்க போகிறாங்க.
அப்போ சரி, அப்போ தான் நான் போவேன்.
ஐயோ ஏங்க இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க?
பத்தியா, மறுபடியும் மறுபடியும் கோவம் தான் படுற. அப்போ என் மேலே இன்னும் நீ கோவமாக தானே இருக்க? சாரி தான் சொல்லிட்டேன்ல, வேணா காலில் விழுவவா? ஏய் என்ன கீழே குமிச்சிட்ட, காலில் விழுவணுங்கிறியோ?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காலெல்லாம் ஒன்றும் இல்லை, வேண்டாம், நான் மன்னிச்சிட்டேன் உங்களை.
பா, ஒரு பொண்ணு சிரிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவோ சொல்ல வேண்டியது இருக்கு.
அப்போ எத்தனை பொண்ணுக்கிட்ட இது மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க?
அட, என் லைஃப்ல இன்ன வரையும் நான் ஒரு பொண்ணுகிட்ட கூட பேசினது கிடையாது. முத முதல்ல உன்னிட்ட தான் பேசுகிறேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே.
அதுக்காக நான் யார் யார்கிட்ட பேசுறேன்னு வீடியோ எடுத்து வந்தா காட்ட முடியும்? நீ சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கு தெரியுமா?
அப்படியா?
ஆமாம், கேட்க மறந்துட்டேன். என் அழகு இவ்வளோ அழகாக கிளம்பி எங்கே போகிறீங்க?
ஐயோ, நீங்கள் வந்தாக்கள உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு அதை மறந்தேட்டேன் பார்த்தீங்களா? இன்றைக்கி சோனிக்கு பர்த்டேங்க. அவங்க வீட்டிலேருந்து கூப்பிட்டு இருந்தாங்க, அதுக்காக தான் போயிட்டுருக்கோம்.
என்னடி சோமி சொல்கிறேன், இன்னைக்கு சோனிக்கு பர்த்டேவா?
ஆமாங்க, எனக்கே நேற்று ஈவினிங் தான் தெரியும்.
அப்போ முதல்ல சோனிக்கு பர்த்டேன்னு சிவாட்ட ஃபோன் பண்ணி சொல்லணும்.
ஆமாம், நீங்கள் வந்தாங்களே நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். எங்கே சிவா அண்ணன்? நீங்கள் வேறு அவங்களோட வந்திருந்தீங்க.
அவனுக்கு காலையிலே கால் பண்ணேன். அவன் பெங்களூர் கிளம்பிட்டு இருக்கேன்னு சொன்னான். நைட்டே கிளம்பணும்னு சொன்னான். டைம் ஆயிடுச்சு, அதனால தான் மார்னிங் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதனால தான் அவனோட வரல, பசங்களோட வந்தேன்.
ஏன் என்னாச்சு திடீர்னு பெங்களூர் போகிறாங்க?
நேற்று சோனிக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணலான்னு போயிருக்கான். ஆனால் அவள் அதை காது கொடுத்தே கேட்கல. கொஞ்சம் அப்செட் ஆகிட்டான். அதனால தான் சரி பெங்களூர் போயிட்டு ரிலீஃப் ஆகிட்டு வரலான்னு போகிறான்.
என்னது, சிவா அண்ணன் சோனியை லவ் பண்ணுறாங்களா?
ஆமாண்டி, ஏன் என்னாச்சு?
இல்லைங்க, நேற்று நான் சிவா அண்ணன் யாரை லவ் பண்ணுறாங்க அப்படின்னு அவள்கிட்ட கேட்டப்ப அவள் டல்லாக வேறு பொண்ணை லவ் பண்ணுறாங்கன்னு சொன்னான். அப்போ சோனியும் சிவா அண்ணனை லவ் பண்ணுறான்னு தான் நினைக்கிறேன்.
என்னடி சோமி சொல்கிற? இன்னும் சிவா சோனிகிட்ட லவ்வே சொல்லலையே.
ஆமாங்க, சோனியும் சிவா அண்ணனை லவ் பண்ணுறான்னு தான் நினைக்கிறேன். அவங்க வேறு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொன்னதுனால தான் அவள் கொஞ்சம் தயங்குறான்னு நினைக்கிறேன் லவ்வை சொல்கிறதுக்கு.
அட, சோனி ஒழுங்காக பேசலன்னு தான் அவன் அப்செட் ஆகி பெங்களூரே போயிட்டு இருக்கான். சரி, நீ சோனி பர்த்டேக்கு போ, நான் சிவாவை ஈவினிங் 4 மணிக்கு கூட்டிகிட்டு வரேன், ஓகேவா?
ம் சரிங்க, நான் கிளம்புறேன். யார் இது புதுசாக இருக்கு நம்ம ஊருக்குள்ள? கார்த்திகா வேற அவங்களோட பேசிக்கிட்டு நிற்கிறா. ஏய் கார்த்திகா, யாரடி இவங்க? உனக்கு தெரிஞ்சவங்களா?
ஏய் சௌமி, அவன் என் ஃப்ரெண்டு தாண்டி. நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுனால தான் உன் ஃப்ரெண்டுகிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். சபரி பேர்.
ஓ அப்படியா, சாரிண்ணா, இது நாள் வரையும் நான் உங்களை அவங்களோட பார்த்ததே இல்லையா, அதனால தான் அப்படி கேட்டுட்டேன். சாரி.
ஐயோ அதனாலலாம் ஒன்றும் இல்லைம்மா, தெரியாம தானே சொன்னேன், பரவாயில்ல விடு.
சரி ஓகேண்ணா, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம். இன்னொரு நாள் பேசலாம்.
ம் சரிம்மா, போயிட்டு வாங்க.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.